வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். நாம தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் எந்த வகையான வாழைப்பழத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். இது நமக்கு பக்க விளைவுகளை கொடுக்காது, நிறைய மருத்துவ நன்மைகளை தான் கொடுக்கும். காரணம், வாழைப்பழத்தில் நிறைய நுண்ணூட்ட சத்துக்கள், கனிம சத்துக்கள் நிறைந்திருக்கு. குறிப்பாக நார் சத்து, potassium, vitamin A, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் B6, இரும்பு சத்து, மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் இருந்திருக்கு. இதனால் உடலையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும், மனதையும் ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு உதவிகரமாக வாழைப்பழம் இருக்கும். வாழைப்பழத்தினுடைய மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடல் நலம் எந்த அளவிற்கு ஆரோக்கியமோ, எந்த அளவுக்கு முக்கியமோ, அது போலவே அனைவருக்கும் மனநலம் நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அப்போதான் எந்த ஒரு வேலையுமே நாட்டமாக செய்வோம். ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, படிக்கிறதுக்கெல்லாம் மனம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் இல்லாமல் மனம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளால் முடியும். சிலருக்கு அப்பப்போ அதீத கோபம், வெறுப்பு போன்ற தீவிர உணர்ச்சிகள் ஏற்படும். மேலும் மனதில் எப்போதுமே ஒரு பதட்டமான ஒரு மனநிலையும் இருக்கும். ஸ்ட்ரெஸ், டென்ஷனாக இருப்பாங்க, பதட்டமான சூழ்நிலையோட இருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்டவங்களா வாழைப்பழத்தை அடிக்கடி தங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய மனநிலையில் சிறந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத மருத்துவ ஆய்வுகளில் குறிப்பிட்றாங்க. இதுக்கு காரணம் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து தான். ஸோ இந்த மெக்னீசியம் சத்து செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்கள், அதாவது ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்களை சுரக்க வச்சு மன அழுத்தத்திலிருந்து நம்மளை விடுபட வைக்கும். ஸோ அதுக்காக நம்ம வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை நீங்கள் உடனே கைவிடணும் அப்படின்னா அது சாத்தியமில்லை. ஆனால் புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கைவிடணும் அப்படின்னா நீங்கள் வாழைப்பழங்களை சாப்பிடலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். ஸோ புகை வந்து உயிருக்கு பகை அப்படின்னு நம்ம நிறைய படிச்சிருப்போம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களுடைய கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கு ஒரு சில சமயங்களில் மீண்டும் வந்து ஸ்மோக் பண்ணணும், புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உணர்வு ஏற்படுவது வழக்கம் தான். அந்த மாதிரி சமயத்தில் ஒரு வாழைப்பழத்தை எடுத்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய அந்த எண்ணம், அந்த உணர்வை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். ஸோ இதுக்கு காரணம் புகைப்பழத்தில், அதாவது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து தான். ஸோ இது நம்மளுடைய உடலில் இத்தனை காலமாக புகைப்பிடித்ததால் உடலில் தங்கியிருக்கக்கூடிய நிக்கோட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய நச்சுப்பொருளையும் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்தும் மெக்னீசியம் சத்தும் நீக்கிடும். அப்போ அந்த நிக்கோடின் புரதம், நிக்கோடின் நச்சு பொருளும் நமக்கு உடலிருந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த நிக்கோடின் புரதமும் நமக்கு வந்து நச்சு பொருளும் வெளியேறிடும். ஸோ குறிப்பாக வந்து புகைப்பிடிக்கக்கூடிய அந்த எண்ணமே நமக்கு வந்து வராது. அதுக்கு நம்ம வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். கண்கள் நலம் பெறுவதற்கும் கண் பார்வையை கூர்மையாக்கி கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறதுக்கு வாழைப்பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். நம் முகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே நம்ம வந்து செய்ய முடியாது. ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, படிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப அவசியம். கண் பார்வை திறன் மங்கிய நிலையில் இருக்கிறவங்களால ஒரு வேலையை சரியாக செய்ய முடியாது. அதனால கண் பார்வை நல்லமாக பாதுகாத்துக்கணும். ஆனால் இன்றைய காலங்களில் நிறைய பேருக்கு கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது. இதுக்கு காரணம் ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது, வயசாகக்கூடிய முதுமை காரணம். குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய புற ஊதா கதிர்கள் அதிகமாக கண்களை தாக்கக்கூடிய இந்த பொருள்களை எல்லாம் உபயோகப்படுத்தும் போது மக்களுக்கு இறுதியில் கண் எரிச்சல், கண் அரிப்பு போன்ற பாதிப்புகள்லாம் ஏற்படுத்தி இது வந்து கண்களை பலவீனப்படுத்தும். இதனால் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்களுக்கு ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். குறிப்பாக வாழைப்பழங்கள் எடுத்துக்கொள்ளும் போது வாழைப்பழத்தில் விட்டமின் ஏ சத்து இருக்குது. ஸோ இது வந்து நம்மளுடைய கண்களில் கண்புரை ஏற்படுவதை தடுக்கும். மேலும் விழிப்படலம், கருவிழி இதனுடைய நலத்தை இன்னும் இன்னும் மேம்படுத்தும் போது கண் பார்வையை நம்ம கூர்மையாக்கிக் கொள்ளலாம். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுத்துக் கொள்ளலாம். அதுக்கு தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளை எடுத்துக்கொள்ளலாம். வயிற்றுப்போக்கு பிரச்சனை தீர்வதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுவதாலும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு ஏற்படுது. இந்த வயிற்றுப்போக்கால உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உடலில் இருக்கக்கூடிய தேவையான உப்புக்களை வந்து இழப்பு ஏறிடும். அதாவது இந்த உடலில் இருக்கக்கூடிய சத்துக்களும் வெளியேறிடும், உப்புக்களும் நமக்கு வந்து வெளியேறிடும் நம்ம கழிக்கக்கூடிய மலம் மூலமாக. அப்போ அந்த மாதிரி சமயத்தில் வாழைப்பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில் சிறிது உப்பு மற்றும் சர்க்கரை கலந்த நீரை குடிச்சோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கால உடல் இழந்த சத்துக்களை மீண்டும் பெறுவதற்கு இந்த வாழைப்பழம் உறுதுணையாக இருக்கும். வயிற்றுப்போக்கையும் கியூர் பண்ணிடும். ஸோ அதுக்கு நம்ம அந்த சர்க்கரை உப்பு கரைசலை குடிக்கிறதுக்கு முன்னாடி வாழைப்பழத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கு நின்றுடும். வயிற்றுப்போக்கால நம்மளுடைய உடல் இழந்த பலத்தையும் மீட்டுக் கொள்ளலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் சத்து உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்குது. இதய நலத்திற்கும் பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியமாகிறது. பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை சீரான நிலையில வைத்து இதயத்திற்கு சரியான உள்ள ரத்தம் சென்று வருவதற்கு வாழைப்பழத்தில் இருந்திருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து தான் அதிகம் உதவிகரமாக இருக்கு. இதனால இதய நோய்கள் ஏற்படுவதை தவிர்ப்பதற்கு வாழைப்பழங்களை நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதனால ரத்த நாளங்கள் மிக இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சி பிபி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புறதால எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நாம் நலமோடு வாழ்வதற்கு வாழைப்பழம் உறுதுணையாக இருக்கும். அல்சர் பிரச்சனையிலிருந்து நிரந்தர தீர்வு பெறுவதற்கு வாழைப்பழத்தை தொடக்கத்திலிருந்தே நம்ம சாப்பிட்டு வரணும். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை புண். இப்போ இந்த அல்சர் பெரும்பாலும் எதனால் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா காலை உணவை சாப்பிடாம தவிர்ப்பவர்களுக்கும், அதிகமான காரசாரமாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றவங்களுக்கும், குறிப்பாக பசி எடுக்கக்கூடிய நேரங்களில் சரியான சாப்பிடாம போறவங்களுக்கும் ஏற்படும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் காலை உணவை தவிர்க்காம சாப்பிடணும். காரசாரமான உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கணும். அதிகமாக உங்களுக்கு பசி எடுக்கக்கூடிய நேரங்களில் நீங்கள் உணவுகளை சாப்பிடணும். அப்புறமா சாப்பிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணி சாப்பிடக்கூடாது. ஸோ குறிப்பாக நீங்கள் உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த உணவுகளை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்சர் புண்கள் கூடிய விரைவில் உங்களுக்கு குணமாகும். ஸோ ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு குணமாயிடும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய செயல்பாட்டையும் நாம சாப்பிடக்கூடிய வாழைப்பழம் சீராக்கிறதால உங்களுக்கு மிக சரியான நேரத்தில் பசி எடுக்க ஆரம்பிக்கும். நீங்களும் அந்த பசிக்கு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு அல்சர் தீர்ந்து போயிடும். மீண்டும் அல்சர் எல்லாம் வராது. போதை உங்களுக்கு அதிகமாக தலைக்கு இருக்கு அப்படின்னா அந்த போதை இறங்கி போவதற்கு வாழைப்பழத்தை பயன்படுத்தலாம். இன்று பலருக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கு. அதுல சிலர் அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதையை தலைக்கேறி அவதிப்படுறாங்க.
போதையை தெளிவடைய செய்யறதுக்கு ஒரு வாழைப்பழத்தை சிறிது கெட்டி தயிர் மற்றும் சிறிது தேன் ஆகியவற்றோட ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அடித்து அதை வந்து போதை தலைக்கேறி நபருக்கு கொடுக்கும்போது சீக்கிரத்தில் போதை தெளிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளும் மீண்டும் நன்றாக இயங்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக வந்து போதையோட நம்ம இருக்கணும், மது அருந்துவது நல்லது அப்படின்றத வந்து ஊக்குவிக்கல. இப்போ நீங்கள் ஒரு வேளை போதை உங்களுக்கு அதிகமாக இருக்குது, அது வந்து நீங்கள் இறக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி முறையை நீங்கள் வந்து பின்பற்றி பார்க்கலாம். குறிப்பாக மலச்சிக்கல் உங்களுக்கு தீர்வதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பழங்காலத்திலிருந்தே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. பல பேருக்கும் மலச்சிக்கல் அப்படின்னா வாழைப்பழங்களை சாப்பிட்டா சரியா போயிடும் அப்படின்னு ரெக்கமெண்டும் பண்ணியிருக்காங்க. இதுக்கான மருத்துவ குறிப்பும் இருக்கு. ஏன்னா வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து நமக்கு இருக்கக்கூடிய மலச்சிக்கலை சரி பண்ணிடும். தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாழைப்பழங்களை சாப்பிட்டாலோ அல்லது உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வாழைப்பழங்களை சாப்பிட்டதுக்கப்புறம் உணவுகளை சாப்பிட்டோம் அப்படின்னாலே நமக்கு நீண்ட காலமாக இருக்கக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் இது போன்ற பிரச்சனை எல்லாத்தையுமே விரைவில் நீங்கும். வயிற்று நீர் சத்து குறைபாட்டால் மலம் இறுகி போவதை வாழைப்பழம் வந்து நமக்கு தடுக்கும். ஸோ குறிப்பாக மலச்சிக்கல் தீர்வதற்கு, சீரற்ற குடல் இயக்கம் தீர்வதற்கு, வயிறு தொடர்பான அத்தனை தொந்தரவுகளுமே உங்களுக்கு தீர்வதற்கு வாழைப்பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதனால செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யும். எந்த விதமான ஒரு பக்க விளைவுகளும் நமக்கு இருக்காது. உடல் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ள கொண்டிருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்கள் அதிகம் நிறைந்திருக்கு. தொடர்ந்து காலையில வாழைப்பழம் சாப்பிடுவதால் நாள் முழுவதுமாகவே நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம், உற்சாகமாக நிறைந்திருப்போம். ஸோ ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக நம்ம செயல்பட ஆரம்பிப்போம். மூளையும் நமக்கு எப்போதுமே விழிப்போடு இருக்கிற செய்யறதுல வாழைப்பழம் முக்கிய பங்கு வகிக்குது. இதனால எக்ஸாம்ஸ் எழுத போறக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு செல்வது அவர்களினுடைய மூளையினுடைய செயல்திறனை அதை அதிகப்படுத்தி சிறப்பாக தேர்வுகளை எழுதுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஞாபக சக்திகளை நமக்கு மீட்டு கொடுக்கும். இதனால எதையுமே எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் நிரராக சிந்தித்து செயல்படுவதற்கு வாழைப்பழம் உறுதுணையாக இருக்கும். எனவே உடல் சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு, மூளை வந்து சிறப்பாக செயல்படுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு தொடர்ந்து தினம்தோறும் ஒரு வாழைப்பழங்களை சாப்பிடுங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.